கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வருத்தி மயிலாடா வந்தாடா.
தாடா கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒத்தி மலர வந்தாளா.
அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான்.
லாலா.
லலலா லலலா லலலா.
அதே லாலா கருவாடு
வெங்காயம் வெங்காயம், வெள்ளை பூண்டு, நாட்டு பூண்டு, மலை பூண்டு கிலோ எழுபது ரூபா. ரெண்டு கிலோ வாங்கினா நூறுரூவா. வெள்ளை பூண்டு, நாட்டு பூண்டு, சூத்த பூண்டு, வெள்ளை பூண்டு, வெங்காயம், மலை பூண்டு, நாட்டு பூண்டு. வாங்க சார் வாங்க. அவத்தாண்டை நோக்கி குட்டியான வந்துக்கிட்டு இருக்கு. வாங்க சார் வாங்க. வெள்ளை பூண்டு, நாட்டு பூண்டு, மலை பூண்டு வேண்டு வாங்க வாங்க. சாம்பார் பூண்டு, ரச பூண்டு. என்னங்க ஏன் நான் விற்கிறது வெள்ளை பூண்டு, மலை பூண்டு, நாட்டு பூண்டு, சீமை பூண்டு. எங்கே குறைய ஏத்தா பூண்டு வந்திருக்குதே. ஏத்தா இங்கே இருக்கு பூண்டு. நல்ல பூண்டுங்க.
நல்லா இருக்கா?
நம்ம பூண்டு வச்சு குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா பால் அப்படி ஒரு வெள்ளை பூண்டு, நாட்டு பூண்டு, மலை பூண்டு, சூத்த பூண்டு. ஒரு ரூபாயா வாங்குறாளே, பஸ்ஸு கூட காசு இல்லாமல் வந்துருக்குவாங்க.
ஐயா ஐயா,
ஏப்பா சிவா, நீனாவது ஒரு மூணு கிலோ பூண்டு வாங்கயா.
அவர் வாங்கி ஏற்கனவே.
வாங்க சார் வாங்க, ஒரு கிலோ வாங்குறா. வாங்க வாங்க சார் வாங்க. வெள்ளை பூண்டு, நாட்டு பூண்டு. எப்படி ராவண்ணா உங்களுக்கு எது பூண்டு வேணுமா?
ஏப்பா
புஷு அப்படி போகுமியா, தரு புருண்டு போகும். பூண்டு பூண்டு பூண்டு, நாட்டு பூண்டு, மலை பூண்டு, வெள்ளை பூண்டு. வாங்க சார் வாங்க.
வாங்கப்பா சின்னவங்க பெரியவங்க வளப்புடு.
வேற
வாழை மீன் கருவாடு வாழை கழுத்து புடிச்சே. வாங்கப்பா வாங்க.
பூண்டு பூண்டு, வெள்ளை பூண்டு, நாட்டு பூண்டு,
வெங்கல கார
சின்னவங்க பெரியவங்க வளப்புடு
ஏ வெங்கல கார
பூண்டு, நாட்டு பூண்டு, மலை பூண்டு, ரச பூண்டு, சாம்பார் பூண்டு,
கருவாடு வாழை கழுத்து. வாங்கம்மா கழுத்தி வாழை புடிச்சே. வாழை மீன் கழுத்து மீன் புடிச்சு மீன்.
பூண்டு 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 பூண்டு.
வாங்கம்மா கண்ண உண்டு. வாங்கம்மா வேலை மீன் கழுத்து மீன் புடிச்சு மீன்.
ஏ லூசு புண்டை,
ஏய் கிறுக்கு முண்டை அங்கிட்டு போய் நீ என்ன கூந்தலுக்கு நீ என்னைய சொல்றப்ப?
என்ன மயத்துக்கு அங்கிட்டு போய் ஏன் அப்புறம் என்ன கூந்தலுக்கு இங்கே வியாபாரம் பார்க்குற?
ஆ நீ என்ன புடுங்கிறதுக்கா நீ இங்க வந்தப்ப?
அது ஏன் வியாபாரம் ஏன் தெரு நான் பார்ப்பேன்.
ஏன் வியாபாரம் நான் பாக்குறேன், நீ ஏன் கெடுக்கிற?
இங்க ஒரு வாயை கிழிச்சு விடுவேன்.
யாரு வாய என்ன அறுத்து போடுவேன்?
ஆறு பொச்சை கிழிச்சு விடுவேன்.
யார் உண்மையா கிழிச்சு போடுவேன்?
ஆறு உன் கிண்ணி எடுபட்டு போயிடுறேன்.
ஒழுக்கமா பேசிக்கான்ட்டா ஆளு மண்டையில மோர இல்லை பாரு.
பொம்பளை பொம்பளை வியாபாரம் பார்க்குறவன் ஓன் தெருவுக்கு போ. பூண்டு பூண்டு, நாட்டு பூண்டு, வெள்ளை பூண்டு, மல்ல பூண்டு, சூத்த பூண்டு.
வாங்க வாழை மீன் கருவாடு வாழை கழுத்து புடுத்தே வாழை மீன் கழுத்து மூணு புடிச்சு மூணு.
என்னடா தைலி, நம் முதலும் போய் மூணு தடவை வகுத்தால போய் வைக்கிறோம் அவருக்கு. எப்ப இவருக்கு டீ தான் முக்கியம், பூண்டு வாங்கலையா?
என்னது என்ன மீன்?
என்னது? என்ன மீன்? பாலை மீன், கழுத்து மீன்.
அப்படி சொல்லு.
ஆமா, அப்படித்தானே சொன்னேன்.
அப்புறம் என்ன மீன்? பூனா மீன்.
நான் அப்படிலாம் பேசுற ஆளு கிடையாதுங்க.
இந்த வியாபாரத்தை ஒழுங்கா பாத்துக்க.
இங்க பாருங்க, வியாபாரத்தை நீங்க முத ஒழுங்கா பாருங்க.
ஒழுங்கா தாண்டி பாத்துக்க.
நானும் ஒழுங்கா தான்டா பாக்குறேன்.
ஏய், அந்த முழங்காத ஆறு இங்க உன் குண்டி மாதிரியா இருக்கிறதா?
ஏய், இந்த போயா யாரு ஆத்தாடி
என்ன ஆத்தாடி சூத்தாடி? செய்யும் தொழிலே தெய்வம் தான்.
யாரு அந்த?
தொழில் மரியாதை கொடு.
நீங்க முத மரியாதை கொடுத்து பேசுங்க.
நீ மரியாதை கொடுத்து பேசு.
ஆ, நீங்க மொத மரியாதை கொடுத்தீங்கன்னா பவதாரணி கிட்ட இருந்து தானா மரியாதை கிடைக்கும்.
இங்க இருந்து தானா மரியாதை வரேன்.
இப்போ ஒரு ஆண் பேசுறத வச்சுதான் பெண்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க.
நான் மரியாதையா தான் பேசுறேன்.
நானும் மரியாதை தான் பேசுறோம்.
ஏம்மா, ஒரு தெருவில் ஒரு வியாபாரம் பார்த்தா, ஒருத்தன் வியாபாரம் பார்த்தா இன்னொருத்தன் என்ன செய்யணும்?
ஏங்க,
நம்மள மாதிரி வியாபாரி வியாபாரம் பார்க்கிறான்ட்டு அடுத்த தெருவுக்கு போகணும்.
இந்த இன்னும் ஒருத்தன் வியாபாரம் பாக்குறியான்னு நான் வந்து பாக்குற அளவுக்கு நான் வந்து பேராசை பிடிச்சவ கிடையாது.
அப்புறம்
ஏன் வியாபாரத்தை நீ ஏன் பாக்குற?
நீ பேராச நீ பொறாம உடிச்சு பாக்குற.
ஏன் ஏரியால நீ ஏன் பாக்குற? நான் போறாம பிடிச்சதெல்லாம் கிடையாதுங்க.
பொறாமைய திருப்பி போட்டா என்ன போயிடுவேன் மயிரா.
மயிரா போ, அது எங்களுக்கு தெரியுது, நீங்க மூடுங்க.
ஆ, நீங்க அப்படியே பொத்துங்க.
ஆ, ஆளு முகர இலையும் பாரு, முகர இலை.
இப்படி ஆள் மூஞ்சியும் முகரையும் பாரு.
ஆ,
அங்கிருந்து பேக்க தூக்கிட்டு வந்துட்டேன். என்னை வரியா விட்டு சாமானை பாருங்க.
அங்க இருந்து வந்துட்டு சம்பவத்துல இருந்து என்னையும் பாருங்க, விட்டிய விட்டு சாமானையும் பாருங்க. போல
என் சாமானை பத்தி உனக்கு இன்னும் தெரியல.
ஏன் வியாபாரம் பத்தி உங்களுக்கு இன்னும் புரியல.
ஏன் உன் சாமான் பெரிய இந்த சாமானா?
நீ என்ன பெரிய அந்த சாமியா வச்சிருக்க?
வித்து பாப்பான்.
என்ன வித்து பாப்பா?
யார் சாம உருப்படியா இருக்குன்னு பாப்பான்.
ஆ பாப்பா,
அதட்டி பேசி அம்பலகாரி பட்டம் வாங்க நினைக்காத.
நீங்க இந்த உருட்டி பேசி பவதாரணியை உட்கார வைக்கணும் நீங்க நினைக்காதீங்க.
உருட்டுறதுல பெரிய ஆள் நானு.
அரட்டுறதுல பெரிய ஆளு நானு.
ஆறு உன்னை பெரட்டி விட்டு அடிச்சு விடுவேன்.
யாரு யாரு உன்னை முருட்டி விட்டு உரு முதிச்சு விடுவேன்.
உன்னை கலட்டி விட்டு அடிச்சு விடுவேன்.
யாரு உன்னை அத்தை விட்டு கோர்த்து விடுவேன் நானு.
உன்னை நிக்க வச்சு செஞ்சுட்டு போயிருவேன்.
நான் நிக்க வச்சு நீ புடுங்கின.
உன்னை உட்கார வச்சு செஞ்சிருவேன்.
ஒரு பொம்பளை பிள்ளை நிற்கும் போது ஒண்ணும் பண்ண துப்பு இல்லை, இவர் நிக்க வச்சு நக்குறாரா?
ஓ ஆறு நக்கத்தான் போறேன்.
பாப்பா நீ மாதிரி நக்குதல் சப்புதல் எல்லாமே எங்களுக்கும் தெரியும்.
நக்கல் பருகல் உண்ணல் இருக்குல்ல. நீ சப்புறதுல பெரிய ஆள் எனக்கு தெரியும்.
ஆ அடே ஆப்பா.
ஆ, உலகமே சப்புல ஓடிக்கிட்டு இருக்கு தெரியுமா?
ஆ
எத்தனை பேர் சப்புறேன்? நாலு பேர் சப்பி மறுபடியும் நம்மளை சப்ப விட்டுறேன்.
ஆத்தாடி நீ சப்பிட்டாலும்
ஆ நீ சப்பிட்டாலும் கிழு கிழுதான் இருக்கும்.
அன்னைக்கு தான் பார்த்தேன், கூலிச்சாமி வெறும் தோலுதே வச்சிருக்கேன், அதை போய் சப்புற.
ஆ, கூலி சாப்பிட்டிய சொல்லு, அவன் கிழட்டு முண்டை. அவனுக்கு போய் சொல்லு, என் மாப்பிள்ளை காலங்குளத்திலிருந்து வந்திருக்கான் ஒருத்தன், அப்படி சப்புவேன்.
ஆறு ஆ
வாடி மாப்பிள்ள, அவனுக்கு அந்த எனக்கு சப்புறதுக்குன்னே பிறந்தவன் அவன். பேசுடா, ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்க தெரியல.
பேச ஒரு பொம்பளைக்கு மரியாதை கொடுக்க தரல, நீ எல்லாம் வந்து மேடையில் நின்று பேசிக்கிற வெக்க முந்தும் இல்லாம. ஆ ஆ நீ எல்லாம் வெக்க கூந்தல் இல்லாம வந்துட்ட ஆம்பளைன்னு.
ஆறு நீ எல்லாம் வெக்க மசு இல்லாம நீனு வந்து ஆம்பளை தூக்கிட்டு யாரு யாருக்கு இருக்கு கூந்தல்?
ஆ யாருக்கு கூந்தல் என்றால் என்ன?
உனக்கு இருக்கும் கூந்தல். ஐ மீன் பங்கு.
கூந்தல்னா என்ன? கூந்தல் கூந்தலுக்கு நிறைய பேர் இருக்கு.
கூந்தல் தான் மசுரு. ஆமா ஆமா, முடியும்பாங்க.
ரோமம்னு வாங்க, மசுருன்னு வாங்க, மயிருன்னு வாங்க.
ஆமா, இது எனக்கு என்ன தேவை மசுரா?
அந்த வகையில நான் சொல்ல வந்தேன். இது என்ன எனக்கு வம்பு மசுரா?
இதெல்லாம் வீண் மசுரா?
ஏ எங்களுக்கு என்ன தேவை மசுரா அது?
இந்த வம்பு மசுரா பேசாதீங்க.
நீங்க இந்த வீம்பு மசுரா ஏன்ட்ட பேசாதீங்க.
பவதாரணி, உனக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன்.
சண்முகராஜா மாமாக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு.
இங்க ஒரு சபையிருந்து பேசு.
இப்ப இங்க பாருங்க, இங்க பாருங்க, சண்முகராஜா மாமாக்குன்னு எப்பயுமே மரியாதை கொடுக்கக்கூடிய பெண் யார் தெரியுமா?
யாரு?
தமிழ்நாடு நாடகர் சங்க சங்கத்திலே பவதாரணி மட்டும்தான்.
அப்படியா?
ஆமா.
பவதாரணிக்கு ஒரு நகைச்சுவை நடிகர் மரியாதை கொடுக்காத சண்முகராஜா ஒரு ஆள் தான். ஆனா ஒரு எனக்கு இன்னும் ஒரு அடைமொழி பேர் இருக்கு, சம்பட்டி சண்முகராஜாண்டு.
ஆ, என்னது?
ஒரு போடுல நாக்கு தள்ளிடும்.
ஓ சம்பட்டி. அப்பா நீ போப்பா மயிர், ஓன் சம்பட்டி எல்லாம் போய் உன் சம்பட்டி ஊர்ல போய் காட்டு. ஏன்டா காட்டணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கவேன்.
போப்பா.
ஆ, என்ன பண்ணிடுவ நீ?
என்ன செஞ்சிருவ யாரு?
யாரு என்ன பண்ணுவீங்க நீங்க?
யாரு? ஓ, நான் என்ன பண்ணிருக்கிறியா? இந்த இடத்துல உன்னை காணாம ஆக்கி விடுவேன்.
யாரு இந்த இடத்துல உன்னை மறைக்க விட்டு போயிருவேன் நானு.
ஏ போமா, சரியா போடி போடி உம்மா உன் மகளை
ஏ போயா, போடா, என்ன போடா.
அவமானம் அவமானம்.
விட மாட்டேன்.
என்ன சொன்னீங்க?
போடி உங்க ஆத்தா மகளை,
சரிதான் போயா கொப்ப மௌன.
போடி உங்க ஆச்சி மகளை. வருதுல? ஆ, பெரிய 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 பிரஸ் போட்டு வளர்த்துட்டு வா.
சரிதான் போயா, நீ இந்த நாலு பேத்த புடிச்சுக்கிட்டு.
போடி மைக் செட் ஓனர் சிவாவை பிடிச்சிக்கிட்டு.
அது அண்ணன் இல்லை எனக்கு, முறைகட்டத்தனமா பேசாதயா முத.
ஆ, சும்மா சொல்லுவா அண்ணன்ட்டு. அவன் எனக்கு தான் தம்பி வேணும்.
அப்ப எனக்கு அண்ணன் வேணும்.
அப்ப எங்க அண்ணன் உள்ள இருக்கான், அவன் வர சொல்லவா?
நோ,
என்ன நோ பெரிய இங்கிலீஷ் படிச்ச விளக்கண்ணு உதட்ட கிழிச்சு விடுவேன் கிழிச்சு. வெண்ணங்கிற ஒரு ஆம்பளைய பார்த்து
இருங்க, பவதாரணி இன்னும் ஒரு தலையில முளைச்ச குணம் இருக்கு, அதை பாத்துறாதீங்க.
என்ன ஒண்ணா
ஆ, பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் நீங்க இருந்து உயிரோட வாங்க மாட்ட.
ஆ என்ன செஞ்சிருவ?
அப்புறம் ஆ
இங்காரு, நானாவது உயிரோட போக மாட்டேன், நீ ஆவியா கூட போக மாட்ட.
ஆ
அப்படியே நச்சு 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 வெட்டி கூறு ஓட்டுவேன்.
உனக்கே என் மேல இவ்வளோ காண்டில் இருக்க?
உனக்கு மேல எவ்வளவு காலில் ஏய், வாய்க்குள்ளேயே இப்ப பேசாத.
ஆ நீ முத வாய்க்குள்ளேயே பேசாத.
பேசுவது பேசுவது என்னங்கிற ஒரு ஆம்பளை வெண்ணங்கிற.
பேச வேண்டாம், பேச வேண்டாம். என்னன்ற? ஆமா கேப்பேன்.
யாரு வெண்ண?
யார் வேணா?
யாரு வெண்ண?
நீ தான் வேணா.
நீ தாண்டி வெண்ண.
கிடையாது, நீங்க தான்.
எப்படி சொல்றீங்க?
நீங்க எப்படி சொல்றீங்க?
நீ வெண்ண. வெண்ணெய் எதுல இருந்து வரும்?
மோர்ல இருந்து, தயிர்ல இருந்து வருகிறது.
மோர் எதுல இருந்து வரும்? தயிர் எதுல இருந்து வரும்?
மில்க், அதாவது பால்.
பால்ல இருந்து வரும். பால் எதுல இருந்து வரும்?
மோட்டர்ல
ஓ, மாட்டுல இருந்து. என்ன மாடு?
பச்சை மாடு.
பொட்டை மாடு தானே.
ஆ,
அப்ப நீ தானே வெண்ண சொல்லுற மின்மினி வெண்ண. என்ன எடுத்து போடுவேன் பவதாரணி.
இங்க பாருங்க.
வெண்ணெயில இருந்து கிடக்கும் தெரியுமா பதம்?
ஆமா, யார் நீங்க பதம் பாக்குற அளவுக்கு எங்க கை என்ன சும்மா இருக்கும்னு நினைச்சியா?
பதம் பார்த்துட்டு போயிடுவேன். ஏன் என்ன செய்விய?
நீ பதம் பாக்குறதுக்கு முன்னாடி உன் தரத்தை நான் பாத்துருவேன்.
ஆறு
அதை முத நீங்க புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க முத.
பொம்பளை என்னைக்குமே ஒரு வீட்டுல பொட்டை மாடு காவேரி கொண்டு வையே, அந்த வீடு குட்டி சவரா போயிரும்.
ஆ, ஒரு குடும்பத்துல ஆம்பளை நல்லா இல்லைன்னு வச்சுக்கவேன், அந்த குடும்பமே குண்டியை தூக்கிட்டு போயிடும்.
இன்னொன்னு தெரியுமா
ஒரு பொம்பளை ஒரு குடும்பத்துல ஒரு பொம்பளை தலை குனிஞ்சு நடக்கிற ஒரு ஆம்பளை ஒரு குடும்பத்தை எடுத்துக்காங்கண்ணே. ஒரு குடும்பத்துல குடும்ப தலைவன் யாரு? கணவர். அந்த ஆம்பளை தலை நிமிர்ந்து நடக்கிறது, தலை குனிஞ்சு நடக்கிறது பெண்கள் கையில மட்டும்தான் இருக்கு.
இருக்குல்ல?
ஆமா, நான் பேசக்கூடாதா?
அப்ப இவ்வளவு வாய் பேசலாமா? வாயாடி இந்த மாதிரி பேசக்கூடாதுல.
பேசக்கூடாதா?
குடும்பத்துல என்னைக்குமே நச்சு நச்சுன்னு இருக்க கூடாதுமா.
ஆஹா,
பொம்பளை காவேரி கொண்டாண்டு வையே அந்த குடும்பம் குட்டி சவருதேன். ஆம்பளை காவேரி கொண்டாண்டு வையே அவனை ஆம்பளை மாட ஒரு ரேசு வண்டியில பூட்டி அடக்கிவிடுவேன், ஒரு மஞ்சு வரட்டில் விட்டு அடிக்கப்படுவேன், ஒரு மூக்கு நகரை பூத்தி அடக்கிவிடுவேன். பொட்டை மாடு காவேரி கொண்டு வச்சுட்டா அந்த வீடு தரிசுதான், அடிமாட்டுக்கு ஏத்திடுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
என்ன ஆமா என்ன சொல்லுங்க மேடம்.
ஆ ஏங்க, ஒரு பொம்பளை சரியா அஞ்சு விரல் ஒரே மாதிரி இருக்கா?
அஞ்சு வரல ஒரே மாதிரி இருந்தா
அதே மாதிரி நீங்கள் எல்லா பெண்களும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடாதுன்னு தான் என்னுடைய பேச்சு. இதை நீங்கள் அடிமாட்டுக்கு விடுவீங்க, இந்த மாட்டுக்கு விடுவீங்கன்றதெல்லாம் நான் பேச வரல.
நான் ஒண்ணு
இப்போ ஆ
இந்த மேடையில அதிகமா வாய் பேசுற பொம்பளைய தான் பேசுற, எல்லாத்தையும் பேசல.
இந்த மேடையில் அதிகமாக பேசுகிற ஆம்பளை உன்னைய மட்டும் தான் நானும் கேட்குறேன். நானும் எல்லாத்தையும் பேசலை.
என் கூட பெற அப்படி பேச்சுக்கு பேச்சா, மூச்சுக்கு மூச்சா, வீச்சுக்கு வீச்சுட்டா, அப்படி என்ன பேசாலும் சமயம் இருந்து பேசு.
என்ன பேச்சுக்கு பேச்சுதே, வீச்சுக்கு வீச்சுதே. கண்டிப்பா சபை எறித்து பேசு. சில நேரங்களில் பேசாமல் இருந்து பழகுன்னு இருக்காங்க, சொல்லியிருக்காங்க.
பெரியவங்க சொல்லியிருக்காங்கல்ல, மைக்கில் பேசினா எதுல கேட்கும், குழாயில பேசினா மைக்கில் கேட்குமா?
மைக்கில் பேசினா குழாயில வைக்கும். நோ நோ நோ, பல்பு எரியும்,
நோ. சுவிட்சை போட்டா எது எரியும்? லைட்டை போட்டா சுவிட்ச் எரியுமா?
எரியாது.
குழாயை திருடினா என்ன வரும்?
வாட்டர் வரும்.
ஓட்டரா தண்ணி வரும். அந்த தண்ணியை திருடினா குழாய் வருமா?
No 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 no, புகை வரும், வராது.
PT குடிச்சா என்ன வரும்? புகையை குடிச்சா பீடி வருமா? சோறு திண்டா பீ வரும்ல, அந்த பீயை திண்டா சோறு வருமா?
ஒரு தாட்டி தின்னு பாருங்களேன், வரதான்னு பார்ப்போம்.
இல்ல பீ திண்ட முண்டை மாதிரி பேசுறதையா?
நீ பீது நச்சரிக்கை மாதிரி பேசுற நீயே.
நாங்கெல்லாம் வைட்டமின் பி சாப்பிட்றாங்க.
ஆ, அதே வைட்டமின் பி நான் சாப்பிட்றதுனால தான்.
என்ன தண்ணி வைட்டமின்? ஒத்த கடையில் மசுனா கிடைக்கும், வைட்டமின் பி சாப்பிடுவேன்.
ஏன் மூத்த கடையில் கிடைக்காத, என் சம்பட்டியில் மட்டும்தான் கிடைக்குமா?
சம்பட்டி இல்லை, சம்போளத்தில் கிடைக்கும்.
ஆ ஏ வேற என்ன கடை?
அதுக்கு பேர் ஒத்த கடையா? ஏண்டி ஆயிரத்தி ஐநூறு கடையை வச்சுக்கிட்டு ஒத்த கடை வண்டி பேர் வச்சேன்?
முதல்ல இருக்கும் போது ஒத்த கடை தான் இருந்துச்சு.
சரி,
இப்போ போக போக எங்க கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி நம்மளா மாறிக்கிறோனுங்க.
ஓஹோ, கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி.
ஆ கல்ச்சர் மாற மாற நம்மளும் மாறணும்.
ஆ, கல்ச்சர் மாறுங்க.
நம்மளும் பழங்காலத்திலே இருந்தோம்னு வச்சுக்கவே வீட்டுக்குள்ளேயே தான் உக்காந்துருக்கணும்.
ஆ, அதுக்காக வேண்டி அம்மா போய் அத்தைன்னு சொல்ல முடியுமா கல்ச்சர்ல?
நான் கல்ச்சர்னா இந்த கல்ச்சரை சொல்லலைங்க, உலக வழக்கத்தில்.
அப்புறம் சொல்றீங்க,
அதுக்குன்னு போய் போய் அண்ணனை போய் கல்யாணம் பண்ண முடியுமா?
அப்புறம் சொல்றீங்க கல்ச்சருக்கு தக்கன மாறு.
நீங்க சொல்ற அர்த்தம் வேற, நான் சொல்ற அர்த்தம் வேற.
கிழக்க உதிக்கிற சூரிய உதிச்சுக்கிட்டு தான் இருக்கான், மேற்கே மறையும் தான் மறைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்காண்டி கல்ச்சரை மாத்தி நீ மேற்க போய் உதி, நீ கிழக்க போய் மறைன்னு சொல்ல முடியுமா?
நான் நினைச்சேன்னா அதையும் வைப்பேன், நான் முடியும், நான் பண்ணுவேன்றல.
அதை வைக்க முடியாது. உங்க அப்பத்தா வந்தாலும் முடியாது. ஆம்பளை நினைச்சா செய்வேன், பொம்பளை நினைச்சா செய்ய முடியாது.
நீ என்ன செய்வ? நீ நினைச்சா என்ன செய்வ?
உலகத்துல என்ன வேணாலும் செய்வேன்.
என்ன செய்வீங்க?
நீ படிச்சிருக்கீல, ஒண்ணு ஒண்ணு எத்தனை?
ஆமா, ரெண்டு
ரெண்டு ரெண்டு
நாலு நாலுல நாலு வருஷம்னா பூசியம் முடியாது.
நாலுல நாலு போயிடுச்சுனா பூஜ்ஜியத்துல ஒண்ணு போகுமா? ஆம்பளை நினைச்சா போக வைப்பேன்.
எப்படி வைப்பீங்க?
இதுதான் பூஜ்ஜியம், இது ஒண்ணு, இது புள்ள போதுவாரு.
அது ஓட்ட.
ஊசி நுழைய இடம் கொடுத்தா உலகே தள்ளிவிடுவான்.
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இந்த ஒன் இந்த ஓட்டை இருந்தாதான் அந்த ஒண்ணுக்கே உள்ள போக மதிப்பு.
ஆ ஆ
இந்த ஓட்டை இல்லாட்டி நீ எதுக்குள்ள போடுவாங்க?
இந்த ஒண்ணுக்கு மதிப்பா, இந்த ஓட்டைக்கு மதிப்பா?
ஒண்ணுக்கு தான் மதிப்பு.
ஒண்ணுக்கு இங்கிட்டு சைபர் இருந்துச்சுன்னா மதிப்பு தெரியாது.
சரி சரி,
இந்த சைபர் நீர் இங்கிட்டு இருந்தே போய் ஆணுக்கு பெண் அடிமை எப்படி தெரியாத கொடுத்து பேசு.
ஆ அதே சைபர் அஞ்சு சைபர் இருந்தா யாருக்கு மகிமை?
யாருக்கு?
அந்த ஒண்ணுக்கு தான் மகிமை.
அப்ப எனக்கு தான் மகிமை.
அப்ப புரியுதுல, நாங்க இல்லாட்டிட்டா உனக்கு வெறுதுதான்.
சிவன் என்று சக்தி இல்லை. உலகத்தில் ஆண் இல்லாமல் பெண் இல்லை என்றார்.
உலகத்துல பெண் இல்லாம ஆண் இல்லை.
உலகத்தில் ஆண்கள் தான் பெரியவர்கள்.
உலகத்திலே பெண்கள் தான் சிறந்தவர்கள்.
மேலே உதிக்கிற சூரிய யாரு?
ஆண்மா
ஆம்பளை. கீழே இருக்கிற தாமரை பொம்பளை.
பெண்கள்.
பொம்பளை மொட்டை.
சூரியங்கிற ஆம்பளை விட்டா தாமரை விழுக்குன்னு விரியும். மேல இருக்கிற சந்திரன் யாரு?
அப்படி வர்றீங்க நீங்க.
ஆமா, ஆறுமகன். கீழே இருக்கிற அள்ளி அள்ளி எப்படி இருக்கும்?
பெண் முட்டாரு.
மொட்டா இருக்கும். எப்ப விரியும்?
சந்திரன் வந்தா
சந்திரங்கிற ஆம்பளை விட்டாத்தான் விழுக்குன்னு விரியும்.
சரி.
மேல இருக்கிற வர்ணவாம யாரு?
மலை ஆண்மகன் ஆண்மகன்.
வர்ணவாமே ஆம்பளை. கீழே இருக்கிற பூமாதேவி தாய்.
பூமாதேவின்றது தாய், பெண்.
பூமாதேவி எப்படி கிடந்துச்சு?
மறந்து போய் கிடந்து நல்லா இருக்கு செழிப்பா.
இப்ப எப்படி கிடக்கு? செழிப்பா இருக்குல்ல? இதுக்கு காரணம் யாரு?
யாரு?
வர்ணவாம ஆம்பளை தண்ணி விட்டாத்தான் உன் பூமாதேவி குளிரும்.
சரி, நான் ஒன்று கேட்கவா? இல்லை கேட்டா நான் கேட்டால் ஒன்று கோச்சுக்க மாட்டீங்களே.
எங்க ஏராளமா கேளுங்க.
இவங்க மூணு பேர்த்தையும் விட்டு விட்டு விட சொல்லிவிட்டு நீங்கள் வேடிக்கை வைப்பீங்களா?
அது வந்து இயற்கை, இது செயற்கை.
சரி, அப்படியா? ஓஹோ.
என்னைக்குமே செயற்கைக்கு இயற்கைக்கு மரியாதை.
ஆ, ஏங்க செயற்கையை விட இயற்கைக்கு தாங்க மதிப்பு அதிகம்.
அவன் அப்படி சொல்லாதீங்க.
ஆமாம், ஏன் அப்படி சொல்லாதீங்கன்றீங்க?
இயற்கையை வச்சுதான் நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம்.
ஆமாம், அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
அதான உண்மை. அப்புறம் செயற்கை நீ விட்டு வேடிக்கை வாக்குறாங்கறியா?
அப்படிதான் கேட்பேன்.
எதை வேடிக்கை வாக்கணுமோ அதை வேடிக்கை வாக்கணும், எதை செய்யணுமோ அதை செய்யணும்.
ஆஹா, ஆ
அப்படி நான் இடம் பொருள் ஏவல இருந்து செய்யறேன்.
பாப்போம்.
இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
வியாபாரம் பார்க்குறேன்.
பிசினஸ்.
எஸ்.
என்ன பிசினஸ்?
நான் நான் நொங்கு இல்லைங்க, நிறையா வச்சிருக்கேன்.
என்னடி யோசிச்சு சொல்ற?
நான் உங்கள்கிட்ட
எழுதி வச்சுட்டு மறந்துட்டியா?
உங்கள்கிட்ட நிறையா வச்சிருக்கேன், நான் தெரியல.
ஆஹா, என்ன வியாபாரம்?
நான் வந்து நொங்கு விற்கிறேன்.
நொங்கு.
யா,
சூப்பர் வியாபாரம். நீங்க இந்த வெயில் காலத்துக்கு நொங்கு நல்லா இருக்கும்.
நங்கு இல்லை நொங்கு.
நொங்கு தாம அஞ்சு கண்ணு நொங்கு இருக்கு, மூணு கண்ணு நொங்கு இருக்கு, இன்னொரு நொங்கு இருக்கு பாருங்க, கண்ணு நொங்கு அவள் மாதிரியே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
தொரட்டியா நோண்டி நோண்டி சாப்பிட்டா அவ்வளவு ருசியா இருக்கும்.
ஓஹோ,
ஆமா, நீங்க நொங்கு வியாபாரம், நானும் வியாபாரம் தான் பார்க்குறேன்.
ஆமாங்க. என்ன வியாபாரம்?
நான் வந்து
என்ன ஒரு மாதிரி கொண்டாட்டுறியா?
நம்ம பன்னெண்டு மாசம் கிடைக்கும்
அண்ணன் புரியலையா?
பழம். பழம் பழம்
புரியல. பழம் என்ன பழம்?
வாழைப்பழம்.
ஓ, பனானா.
ஆ ஆமா, உங்களுக்கு பிடிச்ச பழமா கொண்டு வந்திருக்கேன்.
ஆஹா,
ரஸ்தாலியே பெட்டிக்கார் வாங்கிட்டாரு.
சரி.
அந்த செவ்வாழையே அவர் ராவணா வாங்கிட்டார்.
அவரு?
அவர் வந்து நாட்டு பழம் பிரியமா சாப்பிடுவார்.
ஓஹோ, அப்ப அழகு
அழகு வந்து சக்கை புளிஞ்சிருவாங்க, தோல் தான் இருக்கு.
வேண்டாம். ஆவா,
நம்மகிட்ட வந்து நம்ம பழம் கேரளா நிறைய கிடைக்கும்.
கேரளால ஏதோ ஒரு பழம் சொல்லுவாங்களே, அது என்ன? அதுல தானே சிப்ஸ் போடுவாங்க.
மரம் சவலுமே.
காயில சிப்ஸ் போடுவாங்க.
ஆமா,
அந்த வாழை மரமே சாஞ்சு.
அவ்வளோ பெரிய பழமா?
ஆமாம்மா, நீ இங்க ம அவத்தாண்டையில ஆரம்பிச்சேன்டா மதுரை வீடு வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே போகலாம்.
நோ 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 நோ, எனக்கு அது பிடிக்காத பழம் என்ன பழம்னா வாழைப்பழம் மட்டும்தான். மொக்கா மொக்கா உலகத்துலேயே நான் சாப்பிடாத பழம் என்ன பழம்னா வாழைப்பழம் தான்.
அதான் நீ படிக்காத நல்லது.
ஆனால் அதுதான் உடம்புக்கு நல்லது. ஒரு ஒரு செவ்வாழை பழத்தை ரெண்டு பழத்தை சாப்பிட்டோம் அப்படின்னா பெண்களுடைய கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது.
யார் சாப்பிடுற?
யாரு சாப்பிட்றா?
சொல்றதை கேட்க மாட்டேங்கிறியே.
நானே சாப்பிட மாட்டேன்.
நீ சாப்பிட்டேன்னு வையே, உன் கக்கூசு நிறைஞ்சு போயிடும், மோசம் அப்படி போகும். அப்ப ரெண்டு பேரும் வியாபாரத்தையும் இந்த இடத்துல ஆடிப்பாடி வியாபாரத்தை பார்க்க.
பாப்போம் பாருங்க.
போயிட்டு வாங்கண்ணே, போயிட்டு வாங்க. ஏ வாழைப்பழம்
ஆலமரம்.
ஆலமரம் ஆலமரம்
உங்கள் வார்த்தையில் பிழை உள்ளது. உங்கள் வார்த்தையில் பிழை உள்ளது.
என்ன கேள்வி சொன்னீங்க?
அது ஆலமரம்.
வாழைப்பழம் இல்லையா?
No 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 no.
நான் விற்கிற வியாபாரத்தை தான் சொல்ல முடியும்.
Okay, thank you.
அங்க விடுது பதினாயிரம் தன்னை நன்னானே தானே நன்னானே.
ஏம விழுத விட்டு
இல்லைக்கு நான் கீழிறங்கி பவதாரணி கீழிறங்கி அவத்தாண்ட மேடையில கீழிறங்கி தரணனா தரணனா தரணனா.
கீழிறங்கி நீ கீழிறங்கி கீழிறங்கி ஓ விதிய மாத்த போறேன் தன்னே நன்னானே தானே நன்னானே.
விழுத்த விட்டு இன்னைக்கு கீழிறங்கி கீழிறங்கி ஓ விதிய முடிக்க போறேன் தன்னை நன்னானே தானே நன்னானே.
விழுத விட்டு கீழிறங்கி கீழிறங்கி நீ மட்டும் கீழிறங்கி. ஆ ஆ ஆ
Madam
ஏய் ஐயா அப்பா, ஏய் மைக்கு எங்கேயா இருக்கு?
மசுருல வாய வைக்காதயா.
எங்கேயா போய் மைக்கிற? மைக்கு இங்க இருக்கல, அது மலை மண்டை மைக்கு நினைச்சியா?
ஏய், அவர் மசுருல வாய வைக்கிறார், நீ வேற.
எக்கோ கிடைக்குதான்னு பார்த்தேன். சில சில மைக்கு வயர் வந்துரும்.
லேசா வாலி வச்சு பாருங்க.
நீ அவர்கிட்ட சொன்னாலே வைப்பாரு, அவர்கிட்ட சொன்னா வைப்பாரு.
யாரு அவர் மைக்கும் பூதி தாளாட்ட நான் போறது தானேனா.
இந்த யூனிட்
அலையாட்ட நீ பிறந்த அடி
ஏய் நல்ல கம்பெனி விடு.
காசு வாங்குறீங்களே, நாலாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம்.
உடனே நீண்டு
என்ன வாய் வதக்க சீ அதேதான்.
வாயை பாரு, பண்ணி பீதுன்றது மாதிரி
அடிக்காத.
ஆடு. உடம்ப வருத்தி ஆடு, வாங்குற காசு கீழே விழுந்துரும்.
நீ அதுக்கு பக்கத்துல வர்ற?
ஏன் பக்கத்தில் வராம?
அப்புறம் கீழே விழுந்ததே விடு.
வேணாம்,
ஆ அப்புறம் அழகா டான்ஸ் போடுறேன் அவன்கிட்ட போக பக்கத்தில் வரணுமா?
பக்கத்துல வராதீங்க, வராத.
நல்லா உடம்ப வருத்தி ஆடுமா. தலையாட்ட நீ பிறந்த தான்.
முட்டைக்கோசுக்குது உதறுது.
தண்டியா
அப்பளம் அப்பளம் சவக்கு சவக்கிட்டு இருந்துச்சா, அதான் உதறுது.
பட்டாணி கூட்டு பருபுருன்னு அடிக்குதே.
இப்ப நான் என்ன பண்ணணும்? நான் என்ன பண்ணணும்?
வாயை திறந்துக்கிறது அதுல திருப்பி காமிமா.
ஏய், நான் சாப்பிடல, என்ன சாப்பிடலையே.
சாப்பிடாம இட்டாத்தான் வீசும் காத்து குசு.
தாலாட்ட நான் பிறந்தேன் தாலே லாலேலோ. சிக்
செல்ல படம் பார்த்துருக்கு இந்த பிள்ளை.
பெட்டிக்காரி சர்வ மோசமையா. ஏ ஏயா, ஒரு தொக்கை எடுக்கிறது எதை வச்சு எடுக்கிறது?
அதானே ஊதி எடுக்கிறோம்.
வாயிட்ட ஊதி எடுக்கிறியா?
குழாய வீட்டுல வச்சு மறந்து வந்துட்டேன்.
எங்க எங்க நாக்க நீட்டுங்க. ஆத்தாடி கொலையா அத்திருப்பையில சின்சினுக்கான் சின்ன கிளி சிரிக்குது பச்சை கிளி ஓடி வந்த மேடையில்
போடுவேன்.
இடையில
ஆட்டமாடி அடாட வந்த என்ன மட்டும் பாட வந்த வேலை அளவிட்டு ஓடிவிட்ட கூட்டத்தோடு நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல இவானுகிறேன்.
கூட்டத்தோடு நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுகவில்லை.
நான் இருக்கிறேன் இருக்கிறேன் திருப்பு வல்ல.
அடி நிக்கணும் கம்பா டெம்பர் கொடுத்துருக்கா நமக்குன்னு எடுக்காத.
ஏ அத்துப்புறாத
கம்பெனி கொடுத்து குத்துமா
இப்படியே நின்றோம்னா உண்டாய் போயிடும்,
எது
ஊதியம்.
ஊதியா போகும்.
உனக்கு தான் பூதியாகும். எத்தா இருக்கு பார்த்தா ஆளு ரொம்ப முறுக்கு. ஆனா
பார்த்தா தான் ஆடு ரொம்ப முறுக்கு. இவன் பண்றத சொல்ல மாட்டேன். இருக்கு இருக்கு
அடி
அப்படி சொல்லு. ஏய் ஏய் ஏய்
அடே
மூணு தானே?
பத்துமா அவங்களுக்கு மூணு முடா முடாவா அடிக்கிறாங்க. நைச்ச நல்லா செய்யுமா, உனக்கு சம்பளம் கூட்டி தர சொல்றேன். அந்த அவங்க அண்ணன் உட்காந்துருக்காரு, உன்னை வேணும்னு கேட்டே போட்டாரு அவரு. மச்சானே வச்சுக்கடி முந்தானே முடிச்சுலதா
ஏ மச்சான வச்சுக்கடி முந்தான முடிச்சுக்குள்ள,
உன் மேல ஆசை வச்சேன் வேற எதுக்கு மீச வச்சேன்.
மச்சான வச்சுக்கடி முந்தான முடிச்சுக்குள்ள,
இங்கு நான் தான் தேனென்றது உந்தன் வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டும் வா என்றது, இன்னும் வேண்டும் வா என்றது,
வீடு தேடி வந்
என்ன வேண்டுமா என்றது.
இன்னும் வேண்டும் வா என்றது. ஆஹா, என்னுடைய காதல்மா.
உங்களை பார்த்தோன்னா எனக்கு வந்துருச்சு.
உங்களுக்கும் காதல் வருதா? எங்க சொல்லுங்க.
அது சிவரஞ்சனி ராகத்தை பிடிங்க. ஆ இது ஒரு ஜீவன்தான்
இது உன் பாடல்தான்,
ஓயாமல் இசைக்கின்றது, இரு கண்ணிலும்
உன் ஞாபகம்
உறங்காமல் இசைக்கின்றது. பாசங்களோ பிரித்தாலும் பிரியாதது, காலங்களோ
பந்தங்களும்
நேரங்களும்
களைத்தாலும் களையாதது.
கருவாச்சி ஏன் கருவாச்சி உன் சாடமாட பார்வையாலே காதல் வந்து உருவாச்சு.
ஆஹா,
அண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு?
இப்ப காதல் வந்து பொது உடைமை ஆயாச்சு.
சித்திர பொவிலி பாரமா, சித்திர மெலிஞ்ச தீனமா, பத்து விரல் அணைக்க தானமா, முத்து நகை உனக்கு தானமா.
ஆஹா,
பத்து வீரர் அணைக்கத்தான்
சித்திர பூவிலி பாரமா சிட்டிடை மேலிந்ததேனமா பத்து வீரல் அழைக்கத்தானமா.
முத்து நகை உனக்கு தானம்மா, உனக்காக
கடலோடு பிறந்தாலும் இந்த அலைகள் ஏங்குது.
உயிரோடு உறவாக உன்னை நினைச்சு வாழுது.
மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா,
மரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா,
கண்ணா புது நாடகம்.
விரைவில் அரங்கேறிடும்.
மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போட. ஆ
கொய்யா
ஓ
ஏ கொய்யா.
கூந்தலில் பூ சூடினேன், கூந்தலகை ஆடினேன், குடிவிட மனசு துடிக்குது, கூட வர நாளும் தவிக்குது.
உடலோடு உயிரோடு உன்னை நினைச்சு வாடுறேன், உனக்காக உயிர் வாழ இந்த பிறவி எடுத்தது.
உலகம் எனக்கென்றும் இலங்கானது,
உறவே நமக்கு இன்று விலங்கானது,
அடடா முந்தானை சிறையானது.
இதுவே என் வாழ்வில் முறையானது.
பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தேனே, உறவு
பாறை ஒன்று மேலே சிறு பூவாய் மூளை தாயே,
உறவுக்கு உயிர் தந்தாயே, தானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வேண்டுமே.
என்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே.
தஞ்சம் என்று நம்பி வந்தா உயிர் பூவெடுத்து
ஒரு மாலையிடு
விழி நீர் தெளித்து
ஒரு கோலமிடு,
மலரின் கதை ஒன்று திறக்கின்றதா,
மௌனம் வெளியேற துடிக்கின்றதா,
பெண்மை புதிதாக சுரக்கின்றதா,
உயிரில் அமுதங்கள் பிறக்கின்றதா,
முத்தம் கொடுத்தானே இதழ்
இதில் முத்துக்குளி தானே
உறவுக்கு உயிர் தந்தாயே, தானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வேண்டுமே.
என்னை தானே
தஞ்சம் என்று நம்பி வந்த மானே,
உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு என்னை தானே.
ஒரு மாலையிடு உன்னை தானே.